காகத்வசாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனீச்சரம். சனி பகவான் பேர் அருள் மீனராசிக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன மீனராசி என்பர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தாறு இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மார்கழி நாலுல இந்த சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சினால மிகப்பெரிய லாபமா நட்டமா அப்படின்னு பார்க்க போறோம். ஏற்கனவே சனி உள்ள வந்துட்டாரு மகரத்திலேருந்து கும்பத்துக்கு. திருப்பி என்ன பண்ணாரு, ஆகஸ்ட் இருபத்தி நாலுல மீண்டும் மகரத்துக்கு போயிட்டாரு. இப்ப மீண்டும் கும்பத்துக்கு வரப்போறாரு. அப்ப இது என்ன இடம்? மீனத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடம். இது விரயஸ்தானம். விரயத்துக்குள்ள வராரு சனி பகவான். அப்ப அலாட்டா இருக்கணுமா? ஆமாங்க. இந்த சனி பெயர்ச்சி முதல் ரெண்டரை வருஷத்துக்கு மீனராசிக்காரர்கள் அலாட் இருக்கணும். ஏன்னா இது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம்னு பேர். நம்ம வந்து ஏதோ ஒண்ணு இலக்கை அடைவதன் அப்படின்னு சொன்னா அந்த இலக்கை கண்டிப்பா அடைய முடியும். அந்த இடத்துக்குள்ளதான் சனி உள்ள வரார். பொதுவா என்ன சொல்லுவாங்க, ஒருத்தவங்க இந்த உலகத்தை விட்டு போறாங்க, என்ன சொல்லுவாங்க, மோட்சம் அடையணும்னு வாங்க. பொதுவா பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தா மறுபிறவி கிடையாது. ஜாதகத்துல சொல்லுவாங்க, லக்னத்துல பன்னெண்டுல கேது. அப்ப பன்னெண்டுல சனி இருக்கார் அப்படின்னா என்னன்னா, நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையுடைய அர்த்தம் புரிய வைக்கக்கூடிய நேரம், அர்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய நேரம். அது எந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அது இல்லற வாழ்க்கையா இருக்கட்டும், லௌகீக வாழ்க்கையா இருக்கட்டும், ஆபீஸ் ஆபீஸ் ஒர்க்கா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தெரிய வைக்கக்கூடிய நேரம் சனியுடைய நேரம், சனியுடைய ஆட்டம் ஆரம்பம். அப்படின்னா என்ன, என்னத்துக்காக வாழ்ற, நீ யார் அப்படிங்கிறத நிரூபிக்க வைக்கக்கூடிய நேரம். இப்ப பன்னெண்டாம் இடம் சுப விரயத்தை கொடுக்க போறார். சுப செலவுகள் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல செட் பண்ணிடணும். இனிமேல நம்ம ஒரு பத்து ரூபாய் சேமிக்கணுங்கிறத விட பத்து ரூபாய் நல்ல காரியத்துக்கு பயன்படணும். அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, குருமார்கள், குழந்தைங்க, நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்சதை செய்யறோம். அது மாதிரி கனமான பொருட்கள், கத்தி, அருவா, மண்வெட்டி, பிளேடு, கிழிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துலேயும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஹேண்டிலே பண்ணக்கூடாது.
அப்ப பன்னெண்டாம் இடம் துணி, முக்கியமா துணி. நல்ல இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய துணிலாம் கட்டிக்க கூடாது, சிம்பிளா கட்டிங்க. என்னன்னா ஏதாவது துணி வந்து நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும். புடவை கட்டுறாங்க, ஒரு தீபத்துல பற்றக்கூடாது, புரியுதா? வேஷ்டி கட்டுறோம், நம்ம அடக்கி வச்சுக்கணும் துணி. அப்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரம், அவ்வளவுதான். இப்படி கவனமா இருந்தா சனி நமக்கு சப்போர்ட் பண்றான்னு அர்த்தம். காகத்வச்சாய வித்மகே கட்டகஸ்தாய தீமகி தன்னும் மந்த பிரச்சோதிகாத். என்னை மந்தமாக அழைத்து செல்ல போகிறான் சனி பகவான், நான் கவனமாக செல்ல வேண்டும். இப்ப போட்டுட்டு மந்தமா போ அழைச்சின்னு போறவன்ட்ட போய் நான் வேகமா போனா தடுமாறி கீழே விழுந்துருவேன். இந்த பதிவு எதுக்கு பாக்குறோம்? தடுமாறி விழக்கூடாதுங்கிறதுக்கு தான் பாக்குறோம். அப்ப மீனராசி தடுமாறி விழக்கூடாது. அப்ப என்ன பண்ணும்? காலத்தின் போக்கில மீனராசி செல்ல வேண்டும், காலத்தை மீறி போகக்கூடாது. சனி பகவான் எப்படி கூட்டின்னு போறாரோ அப்படி நம்ம போகணும். போலாமா? அவ்வளவுதான் வாழ்க்கை. பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது உங்களை கெட்டவர்கள் உங்களோடு சேருவார்கள். உன்னை நான் பெரிய ஆளாக்குறேன், கெட்டவர்கள் கூட்டணி போடுவார்கள். உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணத்தை வச்சு அவங்க முன்னேறதுக்காக, உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு அவங்க முன்னேறதுக்காக. அது குடும்பமா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கெட்டவர்களோடு கூட்டணி போடாத ராஜா, கெட்டவர்களோடு கூட்டணி போடாத ராஜா. உன்னை ஒருத்தன் பயன்படுத்திக்கிறான்னு தெரியுதுன்னா அவன்கிட்ட இருந்து ஒதுங்கு ராஜா. அவன் உன்னை வந்து ஏமாத்த விரும்புறான்னு அர்த்தம், உன்னை வந்து இழுத்து விட போறான்னு அர்த்தம், உன்னை சட்டத்தின் பிடியில சிக்க வைக்க போறான்னு அர்த்தம். நான் உனக்கு கொடுக்க தயாரா இருக்கிறேன், கடவுள் சொல்றார், நான் உனக்கு கொடுக்க தயாரா இருக்கிறேன். உனக்கு இன்னைக்கு பத்து ரூபா தேவைன்னா பத்து ரூபா தரேன் போ. ஆனா நீ முப்பது ரூபா தருவான்னு ஒருத்தன் சொல்றான் பாரு, அவன் பின்னாடி போகாத. இதுதான் சொல்றார் கடவுள். சத்ரு பாதை போகாத. நீ வந்து இந்த பணத்தை வாங்க உன்னை குபேரனாக்கிறேன், நீ இந்த தகடு வாங்க குபேரனாக்கிறேன், நீ இந்த பூசை பண்ணு நான் உன்னை குபேரனாக்கிறேன், எனக்கு வேணவே வேணாம். கடவுள் எனக்கு பணத்தை கொடுக்கலன்னா என்னை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகலன்னு அர்த்தம். கடவுள் மட்டும் எனக்கு பணத்தை கொடுக்குறாருன்னா அந்த ஆள் என்ன ஆஸ்பத்திரிக்கு எனக்காகவே அந்த ஆள் கொடுக்கல. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கங்க. கடவுள் பணம் கொடுக்குறாருன்னா அவர் எனக்கு கொடுக்கல நம்புங்க. கொடுத்தாருன்னா அவர் உனக்கு கொடுக்கல ராஜா. அவர் கொடுக்குற பணம் அவர் யாருக்கு கொடுக்க போற? ஒண்ணு வக்கீலுக்கு, இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு, இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு, எதுக்கோ ஒண்ணு. அது உன் பணம் இல்லை. அப்ப என்ன கொடுத்துருக்காரு சார்? அறுபது ரூபா தான் சார் கொடுக்குறாரு, நல்லா வச்சுக்கோ போதும். ஒரு சின்ன மாத்திரையில தலைவலி போயிடும், அதுக்கு பணம் கொடுத்துருக்காரு. என்னங்க இப்படி சொல்றீங்க? இப்ப ரெண்டரை வருஷம் நான் சொல்றது கேளு.
அதிக ஆசையை யாராவது நம்மளுக்கு உண்டாக்குறதுக்கு வந்தாங்கன்னா கையெடுத்து கும்பிடுங்க. என்னுடைய சிவஸ்ரீ ஐயா சொன்னாரு, அதிக ஆசைப்படக்கூடாதுன்னு. என்னை ஞாபகம் வச்சுக்கோ, ஏமாந்து போயிடுவான் அவன், நீ ஜெயிச்சிடுவ. கண்ணப்பா கண்ணம்மா நான் சொல்றதை கேள், நீ ஜெயிச்சிடுவ. ஆனா அதே அவன் ஆசை காட்டுறான்னு நம்பிட்டோம்னா, இது பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், நம்மளை ஏதோ ஒன்று மைண்ட் டைவர்ஸ் பண்றதுக்கு பண்றாங்க, மைண்ட் வாஷ் பண்றாங்க, மேனிப்புலேட் பண்ண போறாங்க. அதுக்குள்ள சிக்கக்கூடாது. மீனராசிக்காரவங்க சிக்கக்கூடாது. புரியுதா? ஏன்னா நீங்க குரு, நீங்க உபதேசம் பண்ணணும். மற்றவங்க உபதேசத்தை இப்ப நீங்க கேட்கக்கூடாது. இப்ப நான் சொல்ற உபதேசத்தை நீங்க கேட்கணும். அப்படி இருந்தா நல்லது. நான் சொல்றது உங்க நல்லதுக்கு தான். அடுத்த பன்னெண்டாம் இடத்துல இன்னொரு செய்தி ஒண்ணு சொல்றேன். அற்பம் சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுவோம், வேண்டாம். சின்ன விஷயம், என்னை அவன் மதிக்கல, என் பேரை அவன் போடலை அப்படிலாம் நினைக்காதீங்க. பேரை போட்டா என்ன, பேரை போடலன்னா என்ன, பத்திரிக்கை தூக்கி குப்பையில தான் போட போறோம். எந்த வீட்டுல பத்திரிக்கை தூக்கி வால் போஸ்ட்ல மாட்டிட்டு உட்காந்து போறோம்? கல்யாணம் பண்ண வீட்டுல மட்டும்தான் வால் போஸ்ட்ல வச்சிருப்பான். மற்ற எல்லா வீட்டுல குப்பையில தானே இருக்கும். அதுல பேர் போட்டா என்ன, பேர் போடல என்ன, எனக்கு இந்த மரியாதை கொடுக்கல, எனக்கு முதலீடு கொடுக்கணும், எனக்கு ஏன் என்ன கேட்கல, என்ன ஏன் செய்யல அப்படின்னு இந்த கேள்வியே கேட்காதீங்க. எதிராள்கிட்ட கேட்டீங்கன்னா அவன் உங்களுக்கு செய்யற மாதிரியே செஞ்சு உங்களை மனசை நோகடிச்சிருவாங்க. ஏன்டா இதை கேட்டோம் அப்படின்னு கேட்டு வாங்காதீர்கள். உங்களுக்கு எல்லாம் தானா கிடைக்கும் மீனராசிக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல இந்த சனியோடைய விஷயங்கள் இருக்கும்போது உடல் ரீதியாக கவனமா இருக்கு. பிளாக் இந்த இடத்துல எல்லாம் பிளாக் வரும், இந்த இடத்துல பிளாக் வரும், இந்த இடத்துல பிளாக் வரும், இந்த கழுத்து புரடி பிளாக் பிளாக் அடிக்கும். நல்ல சோப்பு, ஒரே சோப்பு போட்டு குளிங்க, ஆயில் பாத்து குளிங்க, ரொம்ப வெயில்ல அலையாதீங்க. இந்த ரெண்டரை வருஷத்துக்கு டிப்ரெஷனுக்குள்ள போகாதீங்க. டிப்ரெஷனா என்ன? இன்னைக்கு எனக்கு தயிர் சாதம் கிடைச்சது சாப்பிடணும், எனக்கு ஏன் பிரியாணி கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாளைக்கு ஆண்டம் கொடுப்பான் பிரியாணி, நம்பணும், அவ்வளவுதான். நம்புங்க, வாழ்க்கை நல்லது நடக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நல்லதை பதிவு பண்ணிடுங்க. மீனராசிக்காரர்களே, நல்லதை பதிவு பண்ணிட்டீங்கன்னா நிறைய நல்லது நடக்க போகுது உங்களுக்கு, நிறைய நல்லது நடக்க போகுது. இடம் மாற்றங்கள், யாராவது வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இடம் நினைச்சீங்கன்னா நடக்கும். பூமி மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைச்சீங்கன்னா சக்சஸ் ஆகும். இடம் கண்டிப்பா வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கிரகப்பிரவேசங்கள் நடக்கும், கல்யாணம் நடக்கும். சுப காரியத்துக்கு செலவு பண்ணிடுங்க. சார் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்பல் வாங்க சார், பிடிச்சதுன்னா கண்ணாடி வாங்க சார், பிடிச்ச பொருளை வாங்க சார், பிடிச்ச பொருளை சாப்பிடுங்க.
எனக்கு எனக்கு தேவை அவ்வளவுதான். நான் சில பேர் சொல்லுவாங்க, சார் நீங்க வந்து அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடுங்க, எல்லாமே சாப்பிடு, சாப்பிட்றதுக்கு தான் வாழ்க்கை, எல்லாமே சாப்பிடு, சாப்பிட்ட பிறகு வெந்நீர் குடின்னுவேன். என்ன வேணாலும் சாப்பிடு ராஜா, சாப்பிட்ட பிறகு ஐஸ்கிரீம் சாப்பிடு சார், ஐஸ்கிரீமே வேணாம்னு ஒருத்தர். நான் சொன்னேன் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம் பிடிச்சிருக்காங்க, ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் எனக்கு அது வேணாங்க. ஏங்க அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுது. ஐஸ்கிரீம் நீ சாப்பிடு நான் உனக்கு உடம்பு சரியாம ஆக்குறேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னாரு. அதுக்கு என்ன மந்திரம்னாரு. நான் பெரிய மந்திரமே தரேன்னு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம், சாப்பிட்டாரு. அண்ணா ஒரு நல்ல சுட வெந்நீர் ஒன்று போட்டு கொடுத்து சாப்பிட்டார். சுடியா அந்த வெந்நீரை குடியா அப்படின்னு. குடியா சார், நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கா சார் அப்படின்னாரு. அதான் வெந்நீர் குடிச்சியே போயிடுச்சு சார். ராத்திரில பரோட்டா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன் சார். சாப்பிடியா, ஆனால் வெந்நீர் குடி. ஏன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா நீ கேட்க போறது இல்லை. நீ எப்படி இருந்தாலும் உன் ஆசை நிறைவேறணும்னு ஆசைப்படுற, ஆசை நிறைவேற்றிக்க தப்பு இல்லை. ஆனா ஆசைக்கு பிறகு ஒரு விஷயத்தையும் சேர்த்துக்க, அவ்வளவுதான். கண்ணப்பா இப்ப உடல் நலத்துல கவனம் தேவை. அதுக்காக ஆசையெல்லாம் கட்டுப்படுத்திக்க வேணாம், சவரசனை பண்ணிக்கணும், உடம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இதுதான் அவசியம். மீனராசிக்காரர்கள் ரொம்ப திருப்தியா வாழலாம், நிம்மதியா வாழலாம், நல்லது நடக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது பயப்படாதீங்க. பன்னெண்டாம் இடம் நம்மளோட பல துக்கங்கள்ல இருந்து விரட்டிட்டு நம்மளை உயர்த்தக்கூடிய இடம். பொருளாதாரத்துல கவனமா இருக்கணும். யாரும் நம்மள்ட்ட இருந்து ஒரு ரூபா ஒரு ரூபாயை அள்ளிட்டு போறதுக்கு விடவே கூடாது. நம்ம பணத்தை நம்ம கேப்ஸ் கேப்சர் பண்ணிக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்து வச்சிங்க. பத்து ரூபா பணம் வச்சிருந்தாலும் யாரும் எடுத்துக்காத அளவுக்கு வச்சிங்க. நம்மளா விருப்பப்பட்டு கொடுக்கலாம், ஆனா ஏமாத்திட்டு போயிடக்கூடாது. நம்பாதீங்க யாரையுமே, யாரையுமே நம்பாதீங்க. சகவாசத்தை நம்பாதீங்க, கூட்டணியை நம்பாதீங்க. என்ன சொல்ல போறா, ஒரே வார்த்தை சொல்லுவேன், புழைக்க தெரியாத ஆசாமியா இருக்கக்கூடாது, புழைக்க தெரிஞ்ச ஆசாமியா இப்ப இருக்கணும். இதான் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு. இல்லைன்னா நம்மளை ஏமாத்திடுவான். ஆசை வார்த்தை காட்டி நம்மளை ஓரம் கட்டிட்டு அவன் முன்னுக்கு வந்துருவான். மீனராசிக்காரர்களை எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. நான் சொல்றது உண்மை, உண்மையான வார்த்தை. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் நம்புங்க. அப்ப நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். சொல்லுங்க, வாயை திறந்து, நல்லது நடக்கும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருகபெருமான முழுமையா பிரார்த்தனை பண்ணுங்க. முருகன் தான் உங்களுக்கு. அது மாதிரி சொக்கநாதர் வழிபாடு பண்ணுங்க. சொக்கன், சொக்கநாதர் வழிபாடு அவசியம். முருகபெருமானையும் சொக்கநாதரையும் முடிச்சுக்கிங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மீனராசிக்காரர்கள் சொக்கநாதர் வழிபாடு பண்ணணும், முருகபெருமான் வழிபாடு பண்ணணும். சொக்கா அப்படின்னுங்க. மதுரையில் இருக்கிற சொக்க உங்களை அரசாளக்கூடிய பதவியை கொடுத்துருவான் கண்டிப்பா. மதுரை சொக்க உங்களுக்கு அரசா. சிவபூஜை எங்க நடக்குதோ போய் கலந்துக்குங்க. சிவபூஜை நடக்கிற இடத்துல கலந்துக்குங்க. சிவன் அடியார்களை மதிங்க, சிவன் அடியார்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மீனராசிக்காரர்களை உங்க உயர்த்தக்கூடிய இடத்துக்கு இறைவன் வரான். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் நினைச்சு பயந்து ஒதுங்கி நின்றுடாதீங்க. இது சுப விரயம், நல்ல விரயம். காசு செலவு பண்ணாதான் பெரிய ஆளாக முடியும். இது பெரிய ஆளாகக்கூடிய நேரம்.
பணங்காசு செலவு பண்ணணும், காலத்தை செலவு பண்ணணும், கால விரயம் பண்ணணும். ஆனா சுப விரயமா பண்ணணும். சும்மா ரிமோட்டை வச்சுக்கிட்டு இப்படியே உட்கார்ந்துருந்தோம்னா அது பேர் சுப விரயம் இல்லை. நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கை என்ன செய்யணும்னு முடிவு பண்ணணும். நான் தான் சொல்றேனே, காலத்தையும் விரயம் பண்ணக்கூடாது, காசையும் விரயம் பண்ணக்கூடாது, உடலையும் விரயம் பண்ணக்கூடாது. கடவுள் கொடுத்ததை பாதுகாக்கணும். இப்போ உள்ள நேரம் இப்படி பாதுகாத்தா மீனராசி அமோகமா இருப்பீங்க. உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை நிச்சயமா. வீட்டுல ஒரு சின்னதா உங்க வீட்டுல ஒரு மணி ஒண்ணு வாங்கி அடிங்க. மணி ஒண்ணு புதுசா வாங்குங்க. காலையில பூச ஆரம்பிக்கும் போது மணி அடிச்சுட்டு ஆரம்பிங்க. வீட்டுல விளக்கேத்துறதுக்கு முன்னாடி மணி அடிங்க. துஷ்ட தேவதைகள்லாம் ஓட்டி விட்டுறணும் அந்த மணி அடிக்கிறதுனால. மீனராசிக்காரர்களே, இது நல்ல நேரம். காகத்துக்கு நிறைய சாப்பாடு போடுங்க. காகத்துக்கு சாப்பாடு, அதுவும் நல்லா கவனிக்கணும். சாதத்துல நல்லெண்ணெயை கலந்து அதுக்கு பிறகு சாப்பாடு போடுங்க. காகத்துக்கு நல்லெண்ணெய் கலந்து சாதம் போடுங்க. ராஜயோகம் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், தெய்வ பலம் ஏற்படும். கண்ணா பின்னாடி கோபம் வரும், அதெல்லாம் மறைஞ்சு போயிடும். இது ஒரு நல்ல நேரம். மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சனிக்கிழமை புதன்கிழமையில தொடராதீங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சனிக்கிழமை புதன்கிழமை தொடராதீங்க மீனராசிக்காரர்கள். இது அவசியமா கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. பெரிய விஐபிகளோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். திடீர்னு ஒரு ஃபோன் கால் உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸை கொடுக்கும். திடீர் ஃபோன் கால்கள் உங்கள் சர்ப்ரைஸ் உங்களுக்கு ஏற்படுத்தும் மீனராசிக்கு. உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். உயர்ந்த மனிதர்களுடைய சேவைகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல டைமிங் பயன்படுத்திக்கிறது நல்லது. திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள் மீனராசிக்காரர்கள். பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு போன்ற ஸ்தலங்கள் நல்ல நேரம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஒரு ஒயிட் கலர்ல ஒரு சின்ன துண்டு, உள்ளங்கை அளவுக்கு ஒயிட் கலர்ல துண்டு, அதுல ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்னதா கயிறு மாதிரி கட்டி உங்க வீட்டுல கேஷ் பாக்ஸு, நீங்க இருக்கிற இடத்துல நறுமணங்களாக அதை வைங்க. எங்கெல்லாம் ஹேண்ட்பேக் எல்லா இடத்துலையும் வைங்க. பணம் பெருகும், பொருளாதார உயர்வு ஏற்படும், சங்கடங்கள் தீரும், சனி பகவான் நன்மையை கொடுப்பார்.
தாம்பூலம் அடிக்கடி தெரிச்சுக்குங்க. அதாவது வெத்தலை பாக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க, அடிக்கடி செய்யுங்க, நல்லது. வாசனை திரவியங்கள் வாய்க்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சின்னதாக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் வைங்க, நல்ல வார்த்தைகள் வரும். மீனராசிக்காரர்களே, மன சப்போர்ட் இப்ப தேவைங்கிறதுக்கு தான் இவ்வளவுதான் பேசுறேன். மன சப்போர்ட் தொய்வே வரக்கூடாது, உங்களுக்கு உயர்வு தான் ஏற்படும். இது ஒரு நல்ல நேரம், இந்த நேரத்தை பயன்படுத்திங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கெட்டது எதுவும் வராது. பொருளாதாரத்தை சேவ் பண்ணி ஆக வேண்டிய நேரம். அதனால சேவிங்ஸ் ஏதாவது ஒரு போஸ்ட் பேங்க் போஸ்ட் ஆஃபீஸ்லயாவது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பத்து ரூபாயை சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உண்டியல் வாங்கி வச்சு சேருங்க. இந்த உலகத்துல பணத்துக்கு எப்பயுமே தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும். பண தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும், அதெல்லாம் நிப்பாட்டவே முடியாது. நம்ம தான் என்ன பண்ணணும், நம்ம அந்த தேவையை குறைச்சிட்டு இன்னைக்கு ஒரு ரூபாய் சேவிங் பண்ணுங்கிறது அந்த தேவையை உண்டாகணும். அந்த சேவிங்ஸ் அதிகமாக அதிகமாக உங்க லைஃபை நல்லா மாற்றத்தை ஏற்படுத்தும். சேவிங்ஸ்ல அதிகப்படுத்துங்க. சுப விரயத்தை நம்ம கொண்டு வர வேண்டியது நம்ம நிலைமை. இப்ப இந்த வேற வழி இல்லை. நல்லது நடக்கும் மீனராசி அன்பர்களே, நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்குங்கிற வார்த்தை நிறைய சொல்லுங்க. கண்டிப்பா அந்த கடவுள் என்ன பண்ணுவார், என்னமோ ஒன்று சொல்லிட்டே இருக்கான் பாரு, அப்படியே நடத்து அப்படின்னு அஸ்வினி தேவர்கள்ட்ட சொல்லி சொல்ல சொல்லிடுவார். அப்ப சனி பகவான் பாத்தீங்கன்னா அதை வந்து அப்படியே நல்லதாவே நடத்தி கொடுத்துருவார். இது விரைய சனியை கண்டு பயப்பட வேண்டாம். ஏழரை சனி ஆரம்பிக்குதேன்னு பயப்பட வேண்டாம். ஏழரை சனி இல்லை, ஏறுமுக சனி இந்த மீனராசிக்கு. இது ஏறுமுக சனி. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அவ நம்ம வாழ்க்கையில முன்னேறுறது, பெரியவர்கள்ட்ட பாராட்டு வாங்குறது எல்லாம் இந்த நேரத்துல தான் நடக்க போகுது. எங்கேயுமே குறைவில்லை. அது மாதிரி அதை விட முக்கியமானது என்னன்னா, நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு அதிகமா வரும். என்ன கொஞ்சம் மந்த நிலை வரும், அப்புறமா படிச்சுக்கலான்னு. அதை மட்டும் விடாத, கண்டினியூ பண்ணு. இது உயர்வு நேரம். ஏழரை சனியை நடக்குதுன்னு பயப்பட வேண்டாம், ஆரம்பிக்குதுன்னு பயப்பட வேண்டாம். ஏழரை சனி ஏறு முகத்தை கொடுக்க போகுது, உனக்குள்ள ஒரு முகத்தையே காட்ட போகுது, ஒரு ஃப்ரேம் ஏற்படுத்த போகுது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய ஃப்ரேமு. அம்மா உங்க அப்பாட்ட சொல்லுவீங்க, உங்க அம்மாட்ட சொல்லுவீங்க, உங்க பெரியவங்கள்ட்ட சொல்லுவீங்க, குருமார்கிட்ட சொல்லுவீங்க, எனக்குள்ள இந்த திறமை இருந்ததுன்னு எனக்கு இப்பதாங்க தெரியுது அப்படின்னு, எனக்குள்ள இந்த திறமையை ஆண்டவர் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு. திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் ராஜா இது. திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். சாதாரணமா இடம் போட்டுறாத, சாதாரண கீழே இறக்கிடாத. இது பெஸ்ட் டைம். வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். மந்த நிலைகள் நீங்கி ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் லைஃப்குள்ள வர போறீங்க. விஸ்வரூபமான வெற்றியை கொடுக்க போறீங்க. உங்களை இந்த உலகம் கண்காணிக்கிறது. இந்த உலகம் உங்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்த போற ஒரு வாழ்க்கையை நீங்க பயன்படுத்திக்க போறீங்க. நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கும்.